ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையனுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். காலையில் எழுந்து பார்த்ததுமே அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. சூரியன் அவ்வளோ அழகாக மஞ்சள் நிறத்தில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருந்தது. அதை பார்க்கவே ஒரு மாதிரி நேரில் பார்க்குறப்ப சூப்பராக இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே வாசலை கூட்டி கோலமெல்லாம் போட்டு தண்ணி வந்துருந்தது. தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், இங்கே பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ஃபில்டருமே போடாமல் இந்த அளவுக்கு ரொம்ப மஞ்சள் கலர், மஞ்சள் ஆரஞ்சு கலந்தாப்புல சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டேன். இது வந்து வீடியோ எடுக்கிறப்ப காலையில் ஒரு ஆறு பத்து இருக்கும். அந்த டைமில் தான் இந்த மாதிரி இருந்தது. சரி, பெட்டு ரொம்ப பாப்பா உச்சாலாம் விட்டுட்டு இந்த மாதிரி கரை கரையாக இருந்தது. அதுக்கு வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான். இந்த ஃபீவர் மாத்திரை கூட பாண்ட்ஸ் பவுட்ரு போட்டு நல்லா கலக்கிட்டு அது வடிகட்டியில் வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கம்ஃபர்ட்டு கொஞ்சோண்டு சோப் ஆயிலும் போட்டு நல்லா கலந்துட்டு அது நல்லா தொடச்சி எடுத்தால் க்ளீன் ஆகிடும். வெயிலில் வெயிலில் போடாமலே க்ளீன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட்டுங்களுக்கு தண்ணியெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். இந்த விறகு வந்து கசாமுசான்னு போட்டு வச்சுருக்கோம். சரி, அதை எடுத்து அடக்கட்டலாம்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நேரம் அடுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குட்டி பொண்ணு பால்வாடிக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவளை பால்வாடிக்கு எத்துமே விடலான்னு சொல்லிட்டு தான் போய் கிளம்பிட்டு இருந்தோம். இந்த ஆட்டுக்குட்டிங்க நாங்கள் கொஞ்சம் தூரம் அப்படி போனாலே சவுண்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தீனி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போயிருந்தோம். அதுக்கப்புறமா பால்வாடிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு துணி துவைச்சி போட்டு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. நல்லா வெயில் காஞ்சிச்சு. வெயிலே விட்டாக்கா துணியெல்லாம் ஒரு மாதிரி கலர் ஆகிடும், வெளுத்தாப்புல ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். வெயில் சரியான வெயில் காயுது. இப்போ ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். துணி துவைச்சது பத்து மணி தான். கூட்டி போன பால்வாடி கூட்டிகிட்டு போயிட்டு வரத்துக்குள்ளே காஞ்சிட்டு இருந்தது. சரி, தொட்டு பார்த்தா காஞ்சிட்டு இருந்தது அப்படின்னாலும் சரி எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஓன் இதில் மாட்டிக்கிட்டு எப்பா என்னை பாடா படுத்திருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இந்த கனகாமரம் பூ அறக்காமலே இருந்தது. நல்லா ஒரு ரெண்டரை மழத்துக்கு மேலே வந்துருந்தது ப பூ நம்ம தோட்டத்தில் இருக்கிறது, நம்ம செடி அதை நானும் குட்டி பொண்ணு சேர்ந்து உக்காஞ்சி கட்டிகிட்டு இருந்தோம். எனக்கு பூ ரொம்ப ஸ்பீடாக கட்ட வராது, பொறுமையாக தான் கட்டிகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு ஃபோனை எடுத்தாலே போதும், கேம் வீடியோ எடுக்கலான்னு எடுத்தாலே அவள் பக்கத்தில் நின்றுக்குவா. சரின்னு அவளை சமாதானப்படுத்தி படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் இவளை வச்சுக்கிட்டு அந்த பூவை கட்டுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே கடவுளே, போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அது வரை பூ கட்டுன்னு அவளுக்கு கொடுத்துடணும், அழுதுட்டுருக்கா பாருங்க, உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டரை மணி பூ நல்லா திண்டு கட்டுற மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி மூணு மூணு பூவை வச்சு நல்லா கட்டிட்டேன். இதுவே ஒரு மூணு நாளைக்கு ச வச்சுக்கலாம். நானும் குட்டி பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுக்கணும். அதிகமாக வச்சாலும் நல்லா இருக்காது அப்படின்றதுனால அதை பார்த்துட்டு குட்டி பொண்ணு ஜாலியாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு ஈவினிங் போல் எங்களுடைய டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஈவினிங் வேலை அது ஃபஸ்ட்டு வாசலை கூட்டி விட்டுட்டேன். வாசலை கூட்டுறதுக்குள்ளே இந்த குட்டி பொண்ணு என் கூட சேர்ந்துக்குன்னு அலப்பறை பண்ணிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவள் கூட நல்லா ஜாலியாக ஒரு சில டைமில் அவள் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு அமைதியாக தான் இருப்பாள். ஒரு சில டைமில் தான் ரொம்ப அடம் பிடிப்பாள். சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் தானே சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் கொஞ்சமாக குடத்துல தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை தெளித்து விட்டுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். எனக்கு காலையில் கோலம் போடுறதை விட ஈவினிங்கில் கோலம் போடுறது தான் ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. காலையில் வந்து அத்தை இருப்பாங்க, அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருட்டாக தெரியும். அந்த டைமில் கோலம் போடுறது வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். நான் காலையில் எழுந்ததுமே ஃபோன் பார்த்து எனக்கு ஃபோன் பார்த்து போட்டால் தான் கொஞ்சம் அழகாக போடுவேன். ஃபோன் ப நானே சொந்தமாக அந்த அளவுக்கு போட தெரியாது அப்படின்னால காலையிலே எழுந்து ஃபோன் எடுத்தேன். காலையில் ஃபோன் எடுத்து நோண்டிகிட்ருக்கு பாரு, நம்ம கோலம் போடுறதுக்கு தான் பார்ப்போம், ஆனால் காலையில் எழுந்ததுமே ஃபோனை நோண்டுது பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்றதுனால காலையில் டைமில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஏதாவது ஒன்று போட்டுருவேன். ஈவினிங் டைமில் மட்டும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்கிற மாதிரி பா பார்த்து வச்சு போடுவேன். ஃபோனில் உக்காஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் போடுவேன். ஈவினிங் டேபிள் அத்தை இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்றதுனால நான் குட்டி பொண்ணு மட்டும்தான் உக்காஞ்சி நல்லா பொறுமையாக போட்டுட்டு வந்து செம்மண் வாரு கொட்டிகிட்டு இருக்கோம். எப்படியோ அதை இது பண்ணி அதை பிடிச்சிட்டு செம்மண்ணெல்லாம் வச்சுட்டு அழகாக சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த நேரத்தில் அதுக்கப்புறமா வீட்டெல்லாம் உள்ளே கூட்டிடலாம். ஏன்னா கனகாம்பரம் கட்டினதெல்லாம் அப்படியே இருந்தது. குட்டி பொண்ணு வந்து வெளியே விளையாடிட்டு இருந்தா சரி அவ விளையாடுறப்பவே நம்ம இதை கூட்டிடலாம். நம்ம என்னதான் வீடை கூட்டி வலிக்கிட்டு இருந்தாலுமே கொஞ்ச நேரத்தில் அழுக்கு எப்படி தான் ஆகுதுன்னு தெரியல, அழுக்காயிது, நிறைய தூசிங்கெல்லாம் வந்தது. கூ வீட்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்தா இந்த சிட்டெரும்புன்னு சொல்லுவாங்க, கருப்பெரும்பு, அவ்வளோ கருப்பெரும்பு. அந்த சின்னதாக ஒரு வாசக்காலில் ஒரு ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை வழியாக எப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள். இதில் இந்த டார்க் கருப்பாக இருக்குது பாருங்கள், அது வந்து கடிக்கும். இந்த சின்ன சின்னதாக இருக்கிற எறும்பு கடிக்காது. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சாக் பீஸ், எறும்பு சாக் பீஸ் கீ கீறி விட்டுட்டேன். ஏன்னா வாசக்கால் ஃபுல்லாக வந்துருச்சு, வழுக்கு கூட ஏற்ற முடியாது அப்படின்றதுனால அது கீறி விட்டுட்டு ஒரு மாதிரி வானம் இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருந்தது. மழை வரப்பாலே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மழை வர மாதிரி இருந்ததுனால ஆட்டெல்லாம் பிடிச்சின்னு வந்து உள்ளே கட்டிட்டேன். மழை வரலை, ஆனால் மழை வர மாதிரி மானெல்லாம் மூடிக்கிட்டு நல்லா காற்று, சரியான காற்று அடிச்சுங்க, இலை தழையெல்லாம் அப்படியே ஆடிட்டு இருந்தது. அப்படின்றதுனால ஆட்டுங்களை பிடிச்சிட்டு வந்து உள்ளே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க பிடிச்சின்னு வரதா போயிருந்தேன். அதுக்கு முன்னாடியே நல்லா சில்லுன்னு காற்று அடிச்சது. இந்த காற்றுல கொஞ்ச நேரம் நின்றுட்டு நல்லா ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரசிச்சுட்டு இருந்தேன். பக்கத்தில் கோழிங்கெல்லாம் வேறு போயிட்டு இருந்தது, குட்டி குட்டி குஞ்சு வச்சுக்கின்னு. இந்த கோழி கூட அவங்க குழந்தைங்கள அவ்வளோ பத்திரமா பார்த்துக்குது. மாட்டி விட்டுச்சுன்னு எடுக்க போனால் அது கொத்தத்துக்கு வந்து அவங்கவுங்க குழந்தை அவங்கவுங்க பத்திரமா பார்த்துருக்காங்க. அப்படியே நானும் குட்டி பொண்ணு ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்திருந்தோம். குட்டி பொண்ணு அங்கே பாரு மழை காற்று அடிக்குது, போபு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த நாய்ங்க வேறு செருப்பை விடவே மாட்டேங்குது. எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் அந்தாண்ட கே அந்த கேட்டு இருக்குங்க இல்லைங்க, அதுக்கு அந்தாண்ட முள் வேலிக்கு அந்தாண்ட எடுத்துன்னு போய் போட்டுறாங்க. அது வளைஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே உடம்பெல்லாம் இதாகி போகுது. ஆடு பிடிச்சி நல்லா போனால் இவ்வளோ பெரிய முள் செருப்பில் குத்தி எனக்கு கால் குத்திட்டே இருந்தது. அதனால் அதை எடுத்தால் அவ்வளோ பெரிய முள் இருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய முள் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்து போட்டுட்டு எடுத்துகிட்டு அப்படியே போடக்கூட அந்த அடுப்பில் தான் போட்டிருந்தேன். ஏன்னா குட்டி பொண்ணு செருப்பு போடாம தான் நடந்துகிட்ருப்பேன் இந்த இடத்துல அப்படின்றதுனால அதை போட்டு போய் வந்து திரும்ப முள் குத்திச்சு. பக்கத்தில் ஃபுல்லாக முள்வேலி இருக்கிறதுனால அங்கே தான் கட்ட முடியும் அப்படின்னால கட்டிட்டு, சரி மழை வராமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே கட்டினேன். கட்டி கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் எடுத்துன்னு வந்து உள்ளே கட்டிடலான்னு சொல்லிட்டு உள்ளே தான் பிடிச்சின்னு வந்து கட்டலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த செருப்பு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால சீக்கிரம் முள்ளெல்லாம் ஏறிக்குது. அதுக்கப்புறமா முருகருக்கு விளக்கேற்றலாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால சிம்பிளாக தான் ஏற்றினேன். வெத்தலை தீபமெல்லாம் போடலை. எனக்கு எப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நான் விளக்கெல்லாம் ஏற்றி நல்லா சாமி கும்பிட்டா மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்க கந்த சஷ்டி கவசம் போட்டுருந்தேன். போட்டுட்டு அதையுமே அப்படியே கேட்டுட்டு மழை வராப்புல இருந்ததில்ல, அதனால் போயிட்டு ஆடுங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டலான்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்தேன். இந்த இடத்துல இந்த குட்டி பொண்ணு வேறு சரியான அலப்பறை பண்ணிகிட்டு இருப்பா பாருங்கள். மழை வந்ததுனால பிடிச்சின்னு வந்து கட்டிட்டேன். கட்டதுக்கு அப்புறமா தான் பூஜையை பண்ண போயிருந்தேன். உள்ளே கட்டினமே கத்திக்கிட்டே இருங்க. ஏன்னா பொழுது போன ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் எடுத்து வந்து உள்ளவே கட்டுவோம். சீக்கிரம் கட்டுனதுனால கத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்களெல்லாம் சமாதானப்படுத்திட்டு, அவங்க நேர்லேயே இருந்தால் கத்த மாட்டாங்க, உள்ளே போய் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தால் கத்துவாங்க அப்படின்றதுனால வெளியே இந்த பசங்கள்லாம் அவ்வளோ அழகாக நல்லா நேரம் தான் பெஞ்சு, ஆனாலும் கொஞ்சம் மண் வாசனைலாம் வந்திருந்தது. மண் வாசனை அவ்வளோ சூப்பராக வாசனை வந்துட்டு இருந்தது.
மழைக்கு சூடா காஃபி
அது இந்த மண் வாசனையோட சூடாக அரை கப் அளவுக்கு மட்டும்தான் காஃபி போட்டிருந்தேன்.
செம்ம மழை, நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு.
காஃபி போட்டுன்னு அந்த மழை சாரல் சில்லுன்னு அடிக்கிற மழை சாரல் சூடாக காஃபி குடிச்சிக்கிட்டு நானும் குட்டி பொண்ணு உக்காஞ்சி கதை பேசிகிட்டு இருந்தோம்.
நேர்ல பார்க்கறதுக்கு கிளைமேட் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபோன்ல அந்த அளவுக்கு தெரியல.
இப்போ வந்து ஒரு ஆறு மணி ஆயிட்டிருக்கும். ஆறு மணிக்கு இந்த அளவுக்கு நல்லா இப்போ வெளிச்சமாக தான் இருக்குது. இந்த வெயில் காலம் வந்ததுனால வெளிச்சமாக தான் இருக்குது, பார்க்கறதுக்குமே அழகாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி எனக்கு போர் அடித்தாவோ மனசு கஷ்டமாக இருந்தாலோ ஏதாச்சும் ஒரு கஷ்டம் இருக்குல்ல, அந்த டைமில் இங்கே உக்காஞ்சி ஜாலியாக அந்த போகிற வர வண்டிங்களை பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே மலைலாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஜா அமைதியாக உக்காஞ்சிட்டுனா கொஞ்ச நேரம் உக்காஞ்சினா அந்த கஷ்டமெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா எழுந்து என்னுடைய வேலைகளை அப்படியே தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது.
வெளிய நல்ல சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. சில்லுன்னு காத்தடிக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு.
குட்டி பொண்ணு வேறு நன்னி நன்னின்னு கேட்டுட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
சோனா.